வணக்கம். ஆகாஷவாணி திருச்சிராப்பள்ளி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சத்யநாராயணன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நாட்டு மக்களிடையே இன்றிரவு ஏழு மணிக்கு உரையாற்றுகிறார். வளர்ச்சியடைந்த இந்தியா இலக்கை விரைவுபடுத்த இளம் தலைமுறையினர் திறம்பட செயல்படுவதன் அவசியத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியில் வலியுறுத்தியுள்ளார். தேசிய வாக்காளர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தில் சிறப்பாக செயலாற்றிய நாற்பத்து நான்கு காவல்துறையினருக்கு குடியரசு தின காவல் பதக்கங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இந்திய நியூசிலாந்து அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி குவஹாத்தியில் இன்று நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நாட்டு மக்களிடையே இன்றிரவு ஏழு மணிக்கு உரையாற்றுகிறார். குடியரசுத் தலைவரின் உரை ஆகாஷவாணி மற்றும் தூர்தர்ஷன் அலைவரிசைகளில் நேரடியாக ஒலிபரப்பாகும். தொடர்ந்து இரவு ஒன்பதரை மணிக்கு இதன் மொழியாக்கம் இடம்பெறும். இதனிடையே தலைநகர் டெல்லியில் குடியரசு தின கொண்டாட்டங்களுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. புதுடில்லி கடமை பாதையில் முப்படையினரின் அணிவகுப்பு மரியாதையுடன் முப்பது மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பும் இடம்பெறுகின்றன. நாட்டின் பல்வேறு மாநிலங்களின் கலாச்சார பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் வகையில் இரண்டாயிரத்து ஐநூறு கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகள் இடம்பெறுகின்றன. இந்த ஆண்டு குடியரசு தின சிறப்பு விருந்தினர்களாக ஐரோப்பிய ஆணைய தலைவர் டாக்டர் உர்சுலா வாண்டர்லேயன், அதிபர் ஆண்டோனியா லூயிஸ் சாண்டோஸ் டா கோஸ்டா ஆகியோர் பங்கேற்கின்றனர். காவல், தீயணைப்பு, ஊர்காவல், உள்நாட்டு பாதுகாப்பில் செயலாற்றிய தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு பேருக்கு வீர தீர செயலுக்கான குடியரசுத் தலைவரின் பதக்கங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. குடியரசு தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் ரயில், பேருந்து நிலையங்கள், சுற்றுலா தலங்கள் உள்ளிட்ட மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியா இலக்கை விரைவுபடுத்த இளம் தலைமுறையினர் திறம்பட செயல்படுவதன் அவசியத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். அகில இந்திய வானொலியில் மன் கி பாத் மனதின் குரல் நிகழ்ச்சியில் நூற்று முப்பதாவது முறையாக இன்று உரையாற்றிய பிரதமர் தொழில்துறை, ஸ்டார்ட் அப் உள்ளிட்ட பிரிவுகளில் உயர் தரத்தை உறுதி செய்வதன் அவசியத்தை சுட்டிக்காட்டினார். புத்தொழில்கள் தொடங்கும் போது தரத்திற்கு முக்கியத்துவம் அளிக்குமாறு இளம் தொழில் முனைவோரை அறிவுறுத்திய பிரதமர், நாட்டின் பொருளாதாரம் விரைவான முன்னேற்றத்தை கண்டுவரும் இந்த சூழலில் உள்நாட்டு உற்பத்தி பொருட்களின் தரத்தை மேம்படுத்த உறுதியுடன் செயலாற்ற வேண்டும் என்றார். கடந்த பத்து ஆண்டுகளில் செயற்கை நுண்ணறிவு, விண்வெளி, அணுசக்தி, போக்குவரத்து, பசுமை ஹைட்ரஜன், உயிரி தொழில்நுட்பம், குறை கடத்தி உள்ளிட்ட துறைகளில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி கண்டுள்ளதாக பிரதமர் பெருமிதம் தெரிவித்தார். தேசிய வாக்காளர் தினம் இன்று கொண்டாடப்படுவதை சுட்டிக்காட்டிய பிரதமர், ஜனநாயகத்தை வலுப்படுத்த வாக்களிப்பதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வை முதன்முறை வாக்காளர்கள் அனைவரிடமும் கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நாட்டின் அரசியல் அமைப்பை உருவாக்கிய தலைவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கான வாய்ப்பாக நாளைய குடியரசு தின கொண்டாட்டங்கள் அமைவதாக பிரதமர் குறிப்பிட்டார்.
நீர் மேலாண்மை, நீர்நிலைகளை பாதுகாத்து மேம்படுத்துவதன் அவசியத்தை சுட்டிக்காட்டிய பிரதமர், உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் உள்ளூர் மக்களின் பங்களிப்புடன் நீர்நிலைகளில் குப்பை மற்றும் கழிவுநீர் மேலாண்மை திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்படுவதாக பெருமிதம் தெரிவித்தார். இளம் தலைமுறையினரிடையே பக்தி, பாரம்பரிய கலாச்சார ஆர்வம் அதிகரித்து வருவதை குறிப்பிட்ட பிரதமர், பஜன் போன்ற நிகழ்ச்சிகள் பக்தி மார்க்கத்தில் அனைவரையும் ஒருங்கிணைப்பது பெருமை அளிப்பதாக கூறினார். தமிழ்மொழியின் பெருமை பற்றி குறிப்பிட்ட பிரதமர், மலேசியாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பள்ளிகளில் தமிழ்மொழி கற்பிக்கப்படுவதாக கூறினார். போதைப் பொருட்களின் தீமைகள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு அவற்றை முற்றிலும் தடுக்க பொதுமக்கள் ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டும் என்றார். அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் இயக்கத்தின் கீழ் இதுவரை இருநூறு கோடிக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளதாக பிரதமர் பெருமிதம் தெரிவித்தார். சிறுதானியங்களின் அவசியம் குறித்து எடுத்துரைத்த பிரதமர், தமிழகத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் பெரியபாளையத்தில் எண்ணூறு பெண் விவசாயிகள் சிறுதானிய உற்பத்தியில் ஈடுபட்டு அவற்றிலிருந்து தயாரிக்கப்பட்ட பொருட்களை சந்தைப்படுத்தி வருவதற்கு மகிழ்ச்சி தெரிவித்தார்.
तमिलनाडु के कल्लकुरिची जिले में महिला किसानों का एक समूह प्रेरणा स्रोत बन गया है। यहाँ के पेरियापालयम मिलेट एफ पी सी से लगभग आठ सौ महिला किसान जुड़ी हैं। मिलेट्स की बढ़ती लोकप्रियता को देखते हुए इन महिलाओं ने मिलेट प्रोसेसिंग यूनिट की स्थापना की। अब वो मिलेट से बने उत्पादों को सीधे बाजार तक पहुंचा रही हैं।
செயற்கை நுண்ணறிவு துறையில் இந்தியாவின் வளர்ச்சி மற்றும் சாதனைகளை அடுத்த மாதம் புதுதில்லியில் நடைபெறும் இந்திய செயற்கை நுண்ணறிவு தாக்க உச்சி மாநாடு உலக அளவில் பறைசாற்றும் என பிரதமர் நம்பிக்கை தெரிவித்தார். ஜனநாயகத்தின் பிறப்பிடமாக இந்தியா விளங்குவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பெருமிதம் தெரிவித்துள்ளார். பதினாறாவது தேசிய வாக்காளர் தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி புதுதில்லியில் சிறப்பாக செயல்பட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு விருதுகளை வழங்கி பேசிய அவர், நாட்டில் தற்போது தொன்னூற்று ஐந்து கோடிக்கும் அதிகமான வாக்காளர்கள் உள்ளதாக சுட்டிக்காட்டினார். இன்றைய வாக்கு நாளைய தேசத்தை வடிவமைப்பதாக குறிப்பிட்ட குடியரசுத் தலைவர், முதன்முறை வாக்காளர்கள், குறிப்பாக பெண் வாக்காளர்கள் தங்களது வாக்குரிமையை முறையாக பயன்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். எனது இந்தியா எனது வாக்கு என்ற இந்த ஆண்டின் கருப்பொருளுடன் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஜானேஷ்குமார், தேர்தல் ஆணையர்கள் டாக்டர் சுக்பீர் சிங், டாக்டர் விவேக ஜோஷி, மத்திய சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெஹ்வால் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் வாக்காளர் விழிப்புணர்வுக்கான சிறந்த ஊடக விருது ஆகாஷவாணி செய்திப்பிரிவிற்கு வழங்கப்பட்டது. இந்நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்ட செய்தியில், வாக்காளராக பதிவு செய்த தருணத்தை நாட்டின் முதன்முறை இளம் வாக்காளர்கள் ஒன்றிணைந்து கொண்டாட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தேசிய வாக்காளர் தினத்தையொட்டி மத்திய இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா நாகை காரைக்கால் கல்லூரி மாணாக்கர் பங்கேற்ற விழிப்புணர்வு சைக்கிள் பேரணியை காரைக்காலில் இன்று தொடங்கி வைத்தார். தமிழகம் முழுவதும் வாக்களிப்பதன் அவசியம் குறித்த பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. நெல்லை மாவட்டத்தில் தகுதியுடைய அனைவரும் வாக்காளராக பதிவு செய்து கொள்வதன் அவசியத்தை ஆட்சித்தலைவர் திரு சுகுமார் வலியுறுத்தியுள்ளார்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் தேசிய வாக்காளர் தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மாணவ மாணவியர்கள், என்சிசி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்ட இந்த தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. நமது ட்ரேட் சென்டர் தொடங்கி நான்கு ரத வீதிகள் வழியாக முழுவதும் நடந்து இப்போது திரும்ப ட்ரேட் சென்டருக்கு வந்திருக்கோம். அனைத்து வாக்காளர்களும் வாக்காளர் விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் பங்கெடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல ஒரு தகுதியான வாக்காளர் கூட விடுபடாமல் உங்களுடைய பெயர்களை வாக்காளர்களாக பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற மாதிரி வாக்குப்பதிவு தங்களுக்கு பயனளித்ததாக இளம் வாக்காளர்கள் தெரிவிக்கையில்,
என் பேர் தமிழரசி. ஃபர்ஸ்ட் ஓட் நாங்கள் தான் போட்டதுனால எங்களுக்கு வந்து டெமோ வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க எப்படி பண்ணணும் அப்படி சொல்லிட்டு. வெரிஃபிகேஷனுக்காக வந்து விவிபேட்டில் நாங்கள் என்ன சிம்பிள் சூஸ் பண்ணோமோ அது வந்து எங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி காமிச்சாங்க. நான் எப்படி ஓட் போடணுன்றதுக்காக நான் எனக்கு எல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க. எலெக்ஷன் கமிஷனுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன்.
என் பேர் எஸ் வசுதா. நான் சங்கரா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லேருந்து வரேன். ஃபர்ஸ்ட் பிகாம் படிக்கிறேன். ஓட்டு போடுறதுக்காக இந்த டெமோ வச்சிருந்தாங்க. விவிபேட்ல வந்து வெரிஃபிகேஷன் பண்றதுக்காக வச்சிருக்காங்க அந்த மிஷின். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. நான் ஓட்டு போட கற்றுக்கிட்டேன். Thanks for the Election Commission of India.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் ஆண்டிற்கு நூற்றி இருபத்தைந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த பதினைந்து நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான சிறப்பு அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. கால தாமதமாக ஊதியம் வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டு தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தில் சிறப்பாக செயலாற்றிய நாற்பத்தி நான்கு காவல்துறையினருக்கு குடியரசு தின காவல் பதக்கங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். நுண்ணறிவு மற்றும் செயலாக்க பிரிவில் சிறப்பாக பணியாற்றிய நாற்பத்தி மூன்று காவல்துறை அதிகாரிகள், ஒரு தனிப்பிரிவு உதவியாளர் என நாற்பத்தி நான்கு பேருக்கு இவ்விருது வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் மொழிப்போர் தியாகிகள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னை எழும்பூரில் மொழிப்போர் தியாகிகள் தாளமுத்து நடராசன் சிலைகளை திறந்து வைத்து வீர வணக்கம் செலுத்தினார். மதுரை மாவட்டத்தில் நானூற்று அறுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலை மேம்பாட்டு பணிகள் நடைபெற்று வருவதாக மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு தெரிவித்துள்ளார். முப்பத்தி ஏழாவது தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தையொட்டி ராணிப்பேட்டை வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்றனர். நாற்பத்தி இரண்டாவது மாநில அளவிலான இளையோர் கோகோ போட்டிகள் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் இன்று தொடங்கின. மூன்று நாட்கள் நடைபெறும் இப்போட்டியில் திருச்சி, பெரம்பலூர், திருவாரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட இருபத்தி ஆறு மாவட்டங்களைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் முதலமைச்சர் இளையோர் விளையாட்டு திருவிழாவை மாநில கைத்தறி துணிநூல்துறை அமைச்சர் திரு காந்தி இன்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருச்சி, பெரம்பலூர் உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களிலும் மாற்றுத்திறனாளிகள் இலவச பேருந்து பயணம் மேற்கொள்ள வரும் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம்.
இந்திய நியூசிலாந்து அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி குவஹாத்தியில் இன்றிரவு ஏழு மணிக்கு நடைபெறுகிறது. ஐந்து போட்டிகள் கொண்ட இத்தொடரில் இந்தியா தற்போது இரண்டு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நாட்டு மக்களிடையே இன்றிரவு ஏழு மணிக்கு உரையாற்றுகிறார். வளர்ச்சியடைந்த இந்தியா இலக்கை விரைவுபடுத்த இளம் தலைமுறையினர் திறம்பட செயல்படுவதன் அவசியத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியில் வலியுறுத்தியுள்ளார். தேசிய வாக்காளர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தில் சிறப்பாக செயலாற்றிய நாற்பத்தி நான்கு காவல்துறையினருக்கு குடியரசு தின காவல் பதக்கங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இந்திய நியூசிலாந்து அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி குவஹாத்தியில் இன்று நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.